Hi hello welcome back to our channel Namakkul Cinema. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம மூவி ரிவ்யூ பார்க்க போகிறதில்ல, அப்கமிங் மூவி அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன படம் என்னென்ன அப்டேட்ஸ்ன்றதை பார்க்க மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது சினிமா லவர்ஸ்க்கெலாம் பெரிய ட்ரீட்டாக அமையும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு படத்தோட ப்ரொமோவை பற்றி சொல்ல போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸ்டார்டிங் வித் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து இந்த பொங்கலுக்கு நிறையா போஸ்டர்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன போஸ்டர்ஸ்னால், அப்கமிங்கில் வர தமிழ் ஃபிலிம்ஸோடைய ஓடிடி ரிலீஸ்லாம் அவங்க என்னென்ன படத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சூர்யா 46 வெங்கி அட்லுரி, அதாவது உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா லக்கி பாஸ்கர் டைரக்டர், அவரு கூட சூர்யா கை கோர்த்துக்கிற படம் தான் சூர்யா 46. அதுக்கப்புறமேட்டு ஜித்து மாதவன் அவர் கூட வந்து சூர்யா 47 சொல்லிட்டு அந்த ரெண்டு படத்தோட சூர்யா சாரோட ரெண்டு படத்தையுமே வந்து நெட்ஃப்ளிக்ஸ் தான் பேக்கிங் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஏஜிஎஸோட 28th film Arjun சாரை வச்சு ஒரு படம் எடுக்க போகிறாங்க. ஸோ அந்த படமும் நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட தான் இருக்குது. நெக்ஸ்ட் ப்ரோகோட், ஜெயம் ரவி சாரோட ப்ரோகோட், ஜெயம் ரவி எஸ்ஜே சூர்யான்னு சொல்லிட்டு நம்ம அந்த ப்ரொமோலாம் பார்த்துருப்போம். அந்த படத்தை இவங்க தான் வைக்கிறாங்க. ரெண்டாவது டயங்கரம், விஜய் சித்துவோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டோட சேர்ந்து நெட்ஃப்ளிக்ஸோட அஃபிஷியல் அக்கௌண்ட்ல இருந்துமே வந்துச்சு. டயங்கரம் படத்தையும் நாங்கள் தான் ரைட்ஸ் போட்டு எடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் விஷ்ணு விஷாலோட கட்டா குஸ்தி 2. நெக்ஸ்ட் அதர்வாவோட இதயமுரளி அதர்வா இந்த போஸ்டோட சேர்த்து படத்தோட ரிலீஸ் டேட்டுமே அமைச்சிருக்காங்க. டேட்னா டேட் கிடையாது, எந்த மந்த்தில் வரப்போகுதுன்ட்டு. ஏப்ரல் மந்த் தாங்க இந்த படம் வரப்போகுது. நெக்ஸ்ட் கார்த்தி டைரக்டர் தமிழ், அதாவது டானாக்காரன் டைரக்டர், இவங்க காம்போல வர மார்ஷல் படத்தோட ரைட்ஸும் நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட தான் இருக்கு. நெக்ஸ்ட் ஜெயம் ரவி அவரோட சொந்த ப்ரொடக்ஷன்ல அவரே டைரக்ட் பண்ற படம் யோகி பாபு வச்சு அண்ட் ஆர்டினரி மேன், இந்த படத்தோட ரைட்ஸையும் நெட்ஃப்ளிக்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம டூரிஸ்ட் ஃபேமிலியோட டைரக்டர் அபினேஷ் ஜீவனித் அவர் நடிச்சிருக்கிற படம் வித் லவ், அதோட காப்பிரைட்ஸையுமே வந்து நெட்ஃப்ளிக்ஸ் தான் பேக் பண்ணி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய முக்கியமான ரெண்டு படம், ஒன்று D55 Dhanush மற்றும் ராஜ்குமார் பெரியசாமி அவங்க ரெண்டு பேர்த்தோட காம்போல வர இருக்க படம் D55, அதையும் நெட்ஃப்ளிக்ஸ் தான் ரைட்ஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் D44, இப்போ அந்த படத்துக்கு கரை அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. அதுக்கான ஒரு சின்ன கிளிம்ஸையுமே வந்து நேற்று படக்குழுவினர் வந்து வெளியிட்டாங்க, the name is கரை அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் மரகத நாணயம் 2ஓட கிளிம்ஸும் நமக்கு நேற்று வந்துச்சு. அந்த கிளிம்ஸில் அதே கேஸ்ட் அண்ட் க்ரூவே இருந்தாலும் அதோட அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து சத்யராஜ் சார் அப்புறம் பிரியா பவானி சங்கர் மேம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த கிளிம்ஸில் வந்து ஆட் ஆயிருக்காங்க. ஐ மீன் கிளிம்ஸ்னா அந்த அப்டேட் வீடியோவில் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தோட பேர் எக்ஸ்ட்ராவாக இந்த படத்தில் இருக்கிறாங்க. அது போக நமக்கு அருள்நிதி சாரோட 3 படத்தோட போஸ்டர்ஸ் வந்துருக்குது, சர்தார் 2ஓட போஸ்டர் வந்துருக்குது. அப்புறமேட்டு முக்கியமான அப்டேட் வந்து சூர்யா சாரோட கருப்பு படத்துலேருந்து டைரக்டர் ஆர்ஜே பாலாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, படத்தோட ரிலீஸ் டேட் என்னன்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் வர செகண்ட் சிங்கிளில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி அதுவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஓகே, இப்போ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த படத்தில் நம்ம ஒரு ப்ரொமோவை பற்றி ரிவ்யூ பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
So the name is Kara. Dhanush 44ஓட படத்துக்கு கரன்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இந்த படத்தில் வந்து யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னா Dhanush, Mamitha Baiju, KS Ravikumar, Karunas, Jayaram, Prithvi Pandiarajan, Suraj Venjaramoodu, MS Bhaskar, Sreeraj ரவின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டாளமே நடிச்சிருக்கு. இந்த படத்தை டாக்டர் ஐசரி கே கணேஷ் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. டைரக்டர் வந்து விக்னேஷ் ராஜா, போர் தொழில் படத்தோட டைரக்டர் தான் இதையும் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. மியூசிக் வந்து GV Prakash Kumar. So இந்த படத்துல இருந்து நமக்கு வந்து ஒரு போஸ்டர், ஐ மீன் போஸ்டர் கூட இல்லை, ஒரு ப்ரொமோ வீடியோவே விட்டுருக்காங்க. படம் எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி என்ன மாதிரின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா the name is கரை. இந்த வீடியோ வந்து ஒரு ரூரல் சைடு சம்மந்தப்பட்ட வீடியோவாக தான் வந்துச்சு. ஸோ இந்த படம் வந்து ஒரு வில்லேஜ் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து சுற்றி தான் காட்டுறாங்க. ஸோ அதில் தனுஷோட பேரையுமே ரிவீல் பண்ணிக்கிறாங்க, கரசாமின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பார்க்காதவங்க போய் யூடியூப்ல பாருங்க, உங்களுக்கே ஏன்னா அது ரூரல் அப்படின்னு சொல்கிறேன்னு புரியுது. இந்த படத்தோட கிளிம்ஸை பார்க்கறதுக்கு எனக்கு பர்சனலாக எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, ஒரு வீரதீர சூரன், அதுக்கப்புறமேட்டு ஒரு கர்ணன், ஒரு அசுரன், இந்த மூணு படத்தையுமே கலந்து ஒரு சின்ன ஒரு 1.5 நிமிஷத்து வீடியோக்குள்ளார பார்த்த மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல் ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் தலைவர் தம்பி தலைமையில் அந்த படத்தோட மூவி ரிவ்யூவும் உங்களுக்கு இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வர இருக்குது. சில பல டிலேஸ்னால என்னால் அந்த படத்துக்கு இன்னும் போக முடியல. ஸோ பார்த்துட்டு வந்து மறக்காமல் நான் அந்த படம் எப்படி இருந்துச்சுன்ற என்னோட ரிவ்யூவும் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். So thank you, bye bye. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.